குட்டியாக ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியிலேருந்து போயிடுவோம். 2 வருடத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு கோயில் திருவிழாக்காக ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோம். அந்த கிராமத்தில் வந்து நிறைய அன்னாசி செடிகள் வந்து நடவு பண்ணியிருந்தாங்க. விவசாயமாக பண்ணிகிட்ருக்காங்க. நாம் வந்து அதுலேருந்து 2 கிளைகளை மட்டும் எடுத்துகிட்டு வந்து நம்ம தோட்டத்தில் நடவு பண்ணியிருந்தோம். அது நடவு பண்ணி ரொம்ப நாளைக்கு பிறகும் நிறைய காய்ப்பு வரல, அதெல்லாம் விட்டுட்டேன் நான். அதை கவனிக்காமல் விட்டுட்டேன். இப்போ அண்மையில் நான் அதை கவனிக்கும் போது தான் அதில் காய்கள் 2 வந்திருக்கிறதையும் அது அறுக்கிற ஸ்டேஜில் இருக்கிறதையும் பார்த்தேன். அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுலேருந்து கட் பண்ணி எடுக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து சுற்றியுமே வந்து நிறைய கிளைகள், பக்க கிளைகள் வந்திருக்கு. அதில் அந்த பக்க கிளைகள் நம்ம நீக்கிட்டு பார்க்கும்போது தான் அதனுடைய காய்கள் நல்லா தரமாக வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நம்ம கடைகளில் வாங்குகிற அன்னாசி பழத்தை விட இது கொஞ்சம் தரமாகவே வந்திருக்கு. இந்த காய்கள் வந்து இன்னும் பழுக்கலை முழுசாக. இது வந்து பூக்கும்போது சிவப்பு நிறத்துலையும், இது வந்து நடுத்தரமான காய்கள் வந்து மயில் பச்சை நிறத்தில் இருக்கும். இன்னும் இது பழுக்கும்போது நல்லா ஃபுல் மஞ்சள் நிறமாக மாறிடும். இது இன்னும் பழுக்க 2 நாட்கள் ஆகும். அதை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்ப்போம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.